வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? என்னடா ப்ரமோட்டூல நாமினேஷன் பத்தி ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தா ஆண்களா பெண்களா அப்படின்னு சொல்லி பண்ணிட்டீங்க. யார் இந்த வீட்டுல பெஸ்ட், ஆண்களா பெண்களா அப்படின்னு சொல்லி திவ்யா படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்வதி தெறிக்க விடுறாங்க. ஏய் தண்ணி என்னது கஞ்சி, இந்த சோத்த கஞ்சாக்குனது யாருடா அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் ஏமா கோவக்காயையும் உருளைக்கிழங்கையும் கழுவாமல போட்டது யாருமா அப்படின்னு சொல்லி நம்ம சபரி கேட்கிறாரு. இந்த பக்கம் வந்து விக்கல்ஸ் விக்ரம், அதாவது வீட்டு வேலையை ஒழுங்கா செய்யாம எந்த வேலையும் பார்க்காம ஜெயிலுக்கு போனது யாரு, அந்த வரலாறு நாங்க ஆண்கள் பண்ணதே கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஸோ இதை பற்றிய ப்ரமோ தான் வந்திருக்கிறது. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த பிக்பாஸ் வீடு, இந்த பிக்பாஸ் வீடு வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க. ஆமா, நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. காரணம் என்னன்னா, ஒரு ஒரு வீடு அப்படிங்கிறது வந்து எந்த மாதிரி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணம் வந்து இந்த வீடு, பிக்பாஸ் வீடு. ஆனா சண்டை, ஆண்களா பெண்களா சண்டை வந்ததுக்கு அப்புறம் டேய் நீங்க என்ன வேணா பண்ணுங்கடா, நாங்க தானே அப்படின்ற மாதிரி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடு வந்து ஒரு சிறப்பான வீடு தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா செயல்படுற விதத்துல பெண்கள் வந்து கொஞ்சம் பெட்டரா தான் பண்ணிட்டு இருந்தாங்க, வேலைகள் ஆகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும். ஆனா ஆண்களும் பண்ணாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, பட் பெண்களும் அதிகமா பண்ணாங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். இப்ப திவ்யா, சாண்ட்ரா, கனி, பார்வதி, பார்வதி வேலையே தெரியலனாலும் நாளா சமைச்சு போட்டாங்களே. அப்படி பார்க்கும்போது பெண்களோட இது பார்ட் வந்து கொஞ்சம் அதிகமா தான் இருந்தது. ஆனா ஆண்கள் விட்டு கொடுப்பாங்களா? இல்ல இல்ல நாங்க தான் பண்ணோம், நீங்க வந்து வேலையே செய்யாம ஜெயிலுக்கு போன கதெல்லாம் உண்டு அப்படின்னு சொல்லி அவங்கள பிடிச்சி பயங்கரமா ஏத்துறாங்க அப்படிங்கறத பார்க்க முடிஞ்சது. ஆனா இதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுதுங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிக்பாஸ் வீடுங்கிறது வந்து சாதாரணமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியாது, வெளியவே போக முடியாதுங்கிற வீட்டுல பெண்கள் வந்து அடைஞ்சு கிடக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அந்த வாய்ப்பை இவர்கள் சரியாக பயன்படுத்தும் பட்சத்துல அவங்க தன்னை ப்ரூவ் பண்ணலாம். இப்ப நீங்க ஆதிரை உள்ள வந்திருக்காங்க, ஆதிரை வந்து நிறைய பேரோட கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. ஆனா அதை ஏத்துக்கிட்டு இவங்க பண்றது சரியா இருந்ததுன்னா கண்டிப்பா அடுத்த லெவல் போவாங்க. சுபிக்ஷாவா இருந்தாலும் சரி, வியானாவா இருந்தாலும் சரி. ஆனா அதெல்லாம் அவங்க கேட்கிற மனநிலையே இல்லை. நீ ஏதோ வந்தா சொல்ற போ அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது அவங்களோட மென்டாலிட்டி. ஆனா ஆண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பா பண்றாங்க, நிறைய சில விஷயங்கள் பண்றாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. பட் கேப்டன்சிலையும் ஆண்கள் தான் அதிகமா வந்திருக்காங்க. பெண்கள் இப்பதான் ரம்யா, கனி, வேற யார் வந்திருக்கா? ரெண்டு பேர் தான் நினைக்கிறேன். வேற யாரும் வந்திருக்காங்களான்னு சொல்லுங்க. திவ்யா, திவ்யா வந்திருக்காங்க. ஆமா, இந்த மூணு பேர் தான். அதை தவிர ஆண்கள் தான் அதிகமா கேப்டன்சில வந்திருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று. ஸோ நீங்க சொல்லுங்க, பிக்பாஸ் வீட்டுல வந்து ஆண்கள் சிறந்தவர்களா அல்லது பெண்கள் சிறந்தவர்களா என்று கமெண்ட் பண்ணுங்க. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you and bye. மீண்டும் சந்திப்போம். நன்றி.